தௌஃபிக், திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான்.
நாட்டில் நல்லது சொல்கிறதே 4 பேர் தான்டா இருக்கான், அவனே அடித்து கொன்னு போடுங்க. ஏழைகளின் குரலா, ஒடுக்கப்பட்ட குரலா, சாமானியன் குரலா, பிற்படுத்தப்பட்ட குரலா, நசுக்கப்பட்ட குரலா யார் இங்கே பேசுறது? வழக்கு போடுறது, மிரட்டுறது, உருட்டுறது, வழக்கு போடுறது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இவர் மேலே திரும்ப வழக்கு போட்டு
நான் மறுக்கலை, ரொம்ப தப்பு. காவல்துறை பண்ணது பக்கா அயோக்கியத்தனம். ஒரு உயிர் போயிட்டு இப்ப எப்படி உயிரை திருப்பி கொடுக்குறது? அவர் ஒன்றும் அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இடத்துக்கு போட்டி போடல நெறியாளரை இவர் மேலே SC/ST act போட்டு எப்படி போடுவீங்க? அதுக்கு ஒரு பேரம் பேசியிருக்காங்க இவர்கிட்ட.
போறோம்.
ஸ்டெர்லைட்டில் 13 பேரை எடப்பாடி பழனிசாமி சுட்டுட்டு டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலையா? இது வரைக்கும் இவ்வளோ நாள் ஒரு போராடி இருக்காருல்ல, ஏன் எந்த ஜமாத்தும் அவருக்கா குரல் கொடுக்கல? சாத்தான்குளம் வழக்கு சும்மா தான் கிடக்கு. சிறுதா ஒரு ஜெயலலிதாவோட பங்களாவில் 540 கோடி ரூபா பணம் இருந்த கண்டெய்னர் அது சும்மா தான் கிடக்கு. ரயிலில் செல்லாத பணத்தை ட்ரில் போட்டு எடுத்தாங்களோ அது சும்மா தான் கிடக்கு. அமைச்சர் கே என் நேருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு சும்மா தான் கிடக்கு. சிபிஐ போய் தான் கிடக்கு. எவ்வளோ பெரிய புரூட்டல் மர்டர் தெரியும், மூஞ்சே இல்லைங்க. சதிச்சுட்டானு, இதுக்கு மேலே உருவமே இல்லை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Nellai Jahir Hussain வழக்கு இன்னைக்கு பெருசா போயிட்டு இருக்கு. என்ன சொல்ல போனா இன்னைக்கு சட்டமன்றமே, அதாவது தோழமை கட்சிகளே இன்னைக்கு சட்டம் ஒண்ணு கெட்டு போச்சு அப்படின்னு பேசுற அளவுக்கு இன்னைக்கு மாறி போயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர் அன்னாரை பிரிந்து வாழும் குடும்பத்திற்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் நம் தொலைக்காட்சி சார்பாகவும் என் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தப்பான விஷயந்தான். அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டு நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. யார் கொலை செய்யப்பட்டாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா
பட் Jahir Hussain
வீடியோ வெளியிட்டிருக்காரு சார்.
ஒரு போலீஸ் மேன், அவர் முதலமைச்சருக்கு எஸ்கார்டாக இருந்திருக்காரு.
வீடியோ கலைஞருக்கு PSOவா இருந்திருக்காரு.
விருப்ப ஓய்வு பெற்று போயிருக்காரு. அவர் போய் சமூக சேவையெல்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. அந்த ஊரில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த வக்ஃப் போர்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வக்ஃப் போர்டு வந்து நம்ம கோயிலுக்கு இனாமா சொத்து எழுதி கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி யாரோ எழுதி கொடுத்தா அதை நிர்வகிக்கிறதெல்லாம் கவர்மெண்ட்டு தான். ஆக்சுவலாக பார்த்தா இவர் அந்த வக்ஃப் போர்டு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்ய போனதாகவும் அதற்கு எதிர்த்து zakir hussain வழக்கெல்லாம் நடத்தியிருக்காரு. வழக்கு போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 போலீஸ்காரவங்க இவர் மேலே தவறாக நடந்திருக்காங்க. அந்த தௌஃபிக்கை வச்சு SC/ST act போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து மதம் மாறிட்டாலே, அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி, மதம் மாறிட்டார். அவர் மதம் மாறிட்டாலே பேக்வேர்டு கம்யூனிட்டியாக வந்துடுவாங்க, அவங்க எஸ்சியில் வரமாட்டாங்க.
ஆமா,
ஆனால் அவர் SC/ST act வச்சு போட்டிருக்காங்க. போலீஸ் முற்றிலும் வந்து அந்த செந்தில்குமார், ஏசி செந்தில்குமார் கோபாலகிருஷ்ணனும் ஜாகிர் ஹுசேனுக்கு ஆதரவாக செயல்படலை. அவங்க வந்து குற்ற நடத்தை உள்ளவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. இவர் ஒரு வீடியோவும் வெளியிடுறாரு. இப்போ எப்படி இருந்தாலும் நான் சாவ, என்னை கொல்ல போகிறாங்க, எப்படி இருந்தாலும் நான் சாவ தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ரொம்ப எலாபரேட்டடாக அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
எப்படி நான் சாவ போறேன், என்னை கொன்றுவாங்க அப்படின்னு இருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நிமிடங்கள் காணொலி. அந்த காணொலி
சாட்சியாவே சொல்லிட்டாரு.
எல்லாத்தையும் கன்ஃபர்ஸ் பண்ணுறாரு, இந்த வயல் நான் கொலை செய்யப்பட போகிறேன் அப்படின்னு. அதுக்கு பிறகு காவல்துறை கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம்.
எல்லாத்த விட எனக்கு பெரிய வருத்தம்னா, இது ரம்ஜான் மாதம், இஸ்லாமிய சகோதரர்கள் நோன்பு இருக்கிற காலம்.
ஆமா, நோன்பு இருக்கிற மாசம்
அது ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. பகல் ஃபுல்லாக எச்சி கூட முழுகாமல் எச்சை துப்பிட்டு நைட்டு 6 மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு காலையில் 6 மணிக்கு உள்ளே சாப்பிட்டுட்டு வர்றவங்க பகல் ஃபுல்லாக இந்த வெயில் காலங்களில் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. மார்னிங் போய் ஒரு பள்ளிவாசல் போய் தொழுதுட்டு வர்றவங்களை கொலை பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து it's no good.
ஏத்துக்க முடியாது.
அது ஒரு நல்ல ஐடியாலஜியே கிடையாது. எங்கே கொலை பண்ணாலும் தப்பு. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களை கொலை பண்ணால் எப்படி? அது சரியான விஷயம் இல்லைங்க.
இல்ல கொலை பண்ண முடியாயிடுச்சு சார். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தானா எங்க போயிட்டு வந்தானா? அதானே அவங்களோட இது ஸ்டாண்டு.
சென்னையில் கூட நாகாத்தம்மன் கோயில் வாசல்லே வச்சு மாட்டுரு, கோட்டூர்புரத்தில் 2 பேர்.
ஆமா, கோட்டூர்புரத்துல
அதில் ஒரு ஆள் மாட்டுறக்கே சம்மந்தம் இல்லாதவன் கோயிலில் வாசல்ல தண்ணியை ஊற்றி அலசுறாங்க. யாருக்குமே இறையச்சம் அப்படின்னு இல்லைன்னா எப்படி? யாருக்காவது ஒரு அச்சம் வேணும்ல. அது இஸ்லாமியர்கள் இறையச்சம் அதிகம் உள்ளவர்கள். நோம்புனா நோம்பாக தான் இருப்பாங்க. அப்போ இவர் கொலை பண்ணியிருக்காரு. ரெண்டாவது எனக்கு இன்னொரு இதில் கேள்வி என்னென்னா, இவ்வளோ நாள் இவர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு இந்த வக்ஃப் போர்டு இடத்த வந்து யார் 36 சென்ட், அது கோடிகளில் தான் விலை போயிருக்கும்.
36 சென்ட் நினைக்கிறேன்.
ஆனால் அந்த ஜமாத்தோ அந்த சம்மந்தப்பட்டவர்களோ இவர் பின்னாடி யாருமே நிற்கலை. இவர் தான் முத்தாலி. முத்தாலிலாம் தெரியல, எலெக்ஷன் வச்சு தான் வருவாங்க. இவர் இந்த குடும்பம் இவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் தான் அதை நிர்வகிக்கிறவர். யார்? Jahir Hussain. ஸோ அந்த இடத்துக்கு மீட்க வேண்டிய போராட்டம் இவருடையது. ஆனால் மற்ற ஏனைய இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் அவருக்கு ஆதரவாக நிற்கலைங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம்.
இதுல காவல்துறையோட தோல்வின்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
காவல்துறை அதாவது எல்லா துறையிலையும் தவறான ஆட்கள் இருக்கிறாங்க, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. நம்ம அப்படியெல்லாம் பிளைண்டாகலாம் யாரையும் இல்லை எல்லாமே 100%.
எனக்கு எதிர்கட்சியாக தானே சொல்றேங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, காவல்துறை வைத்திருக்க திரு முதல்வர்கள் என்ன சொல்லணும், இதுதான் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க.
அதாவது ஒரு மாஸ் பாப்புலேஷனுக்கும் வர்சஸ் கவர்மெண்ட் தான் சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர். இதை பொறுத்தவரை காவல்துறை தவறு செய்திருக்கு, நான் மறுக்கவே இல்லை. ஆனாலும் இதை வச்சு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறது சும்மா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் மேலே வந்து ஏதாவது ஒரு தவறான குற்றச்சாட்டை சொல்கிற நோக்கத்தில் தான் நான் பார்க்குறேன். ஏன் இதே ஏடிஎம்கே பீரியடில் சாத்தான்குளத்தில் பெனிக் ஜெயராஜ் அடிச்சே கொள்ளல ஸ்டேஷனில் வச்சு, அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு? காவல்துறை வளாகத்துக்குள்ள அடிச்சுட்டு போயிடுச்சு. காவல்துறையை அடிச்சு கொள்ளலையான்னு கேட்குறேன். பெனிக் ஜெயராஜ் அப்பா புள்ள 2 பேர் தூத்துக்குடி சாத்தான்குளம்.
இல்ல இப்ப இந்த வழக்கோட வாதம் என்னன்னா, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, நான் எப்படி சாக தான் போறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் காவல்துறை ஸ்டெப் எடுக்கல?
அதை காவல்துறை 2 பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏசி செந்தில்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் பத்தாது. இப்போ போலீஸ் வந்து it's not good, no good.
அப்ப இந்த கொலைக்கு போலீஸும் உடந்தையா இருந்திருக்கா எப்படி சார் எடுத்துக்கலாம்? காவல்துறையை தவறா பேசல, பட் இருந்தாலும் வெட்ட வெளிச்சம் தெரியுது இல்ல, இது எல்லாரும் நீ பேசும்போது ஆயிருச்சு இல்ல.
நம்ம வந்து நான் எந்த சூழ்நிலையும் காவல்துறையை தப்பாக பேச மாட்டேன், எந்த காலத்துலையும் பேச மாட்டேன்.
இல்ல நம்மளும் அப்படிதான், எந்த இது நம்ம காவல்துறைக்கு ஆதரவாக தான் பேசியிருக்கான்.
ஏன்னா யாரோ ஒரு 2 பேரும் தப்பு செஞ்சுட்டாங்கிறத விட ஒட்டுமொத்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை நம்ம தப்பு சொல்லக்கூடாது. உயிரை விட்டு வேலை பார்க்குற எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் பணியில் இருக்கக்குள்ள உயிரை விடுறாங்க. நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த மாதிரி இருந்திருக்கக்கூடாது.
செந்தில்குமார் அப்படி இருந்துடக்கூடாது. இவர் மேலே SC/ST act போட்டு எப்படி போடுவீங்க? அதுக்கு ஒரு பேரம் பேசியிருக்காங்க இவர்கிட்ட, காசு கொடுங்க நான் வழக்கு எடுத்துறேன்னு.
ஆமா,
இவர் ஒரு போராளியாகவே வாழ்ந்திருக்காரு zakir hussain. உண்மையிலே அவர் மேலே ரொம்ப பெருமை, அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட மரியாதையே அதிகரிச்சிருக்கு. போராளியாகவே வாழ்ந்திருக்காரு. உங்ககிட்டலாம் காசு தர முடியாது, நான் அதோட ஏழை பிள்ளைங்களுக்கு காசு கொடுத்துட்டு போகிறேன், ஒன்றுட்டு நான் காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. மேலும் மேலும் காவல்துறை இவரை வந்து தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு போடுறது, மிரட்டுறது, உருட்டுறது, வழக்கு போடுறது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இவர் மேலே திரும்ப வழக்கு போட்டு
நான் மறுக்கலை, ரொம்ப தப்பு. காவல்துறை பண்ணது பக்கா அயோக்கியத்தனம். ஒரு உயிர் போயிட்டு இப்போ எப்படி உயிரை திருப்பி கொடுக்குறது? சாத்தான்குளத்தில் பண்ணது எப்படி அயோக்கியத்தனமோ அதுமாரி இதுவும் ஒரு அயோக்கியத்தனம் தான்.
கண்டிப்பா
கடமையை செய்கிறோம்னு சொல்லி அடிச்சே கொண்டான் சாத்தான்குளத்தில். இவன் கடமையை செய்யாமல் ஒதுங்கி நின்னான். ரெண்டும் ஒன்று தானே,
சா ஓட்ட நினைச்சு ஒதுங்கினாங்க.
ஒதுங்கி நின்னாங்க. எங்கள் அவ்வளோ வான் பண்ணக்குள்ளே எதிர்த்தரப்பு மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்களே ரிமாண்ட் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வருமா? தௌஃபிக் மேலே ஒரு சிஎஸ்ஆர் போட்டாங்க இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில். அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு தௌஃபிக் மேலேயும் கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கு தாட்டி இருந்தாக்க இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
கண்டிப்பா.
எவ்வளோதாங்க காவல்துறைக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறது? அவங்களுக்கு நம்ம தோழமையாக அவங்கள இறங்கி இறங்கி தான் நம்ம அவங்களுக்கு வந்து விட்டு கொடுக்காம தான் நம்ம.
தன காவல்துறை அதிகம் நேர்மையாகவும் நல்லா இப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கெல்லாம் எத்தனை பேரை பிடிச்சிருக்காங்க.
ஒரு நாள் கமிஷனர் அருண் ஓட விடலையா, மெட்ராஸே தெறிக்க விடலையா, நாலா பக்கமும் செதிரி ஓடுறாங்க.
ஃபுல்லாக A+ அக்யூஸ்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு எவ்வளோ வருஷத்தை அக்யூஸ்லாம் போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க தெரியுமா? 26 வருஷத்துக்கு முன்னாடி அப்ஸ்காண்ட் ஆனவெல்லாம் தூக்கி போய் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு செக் கேஸில் அப்ஸ்காண்ட் ஆன வரைக்கும் சென்னையில் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போய் எங்கே எங்கே இருக்காங்களோ தனிப்படை அமைச்சு போய் தூக்கிட்டு வர்றாங்க. இதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். இப்போ என்டையர் சென்னை வந்து கொலை நடந்திருக்கலாம் கோட்டூர்புரத்தில், ஆனாலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு A+ rowdies எல்லாம் எங்கே இருக்காங்க? ஒன்றும் ஜெயிலில் இருக்காங்க, இல்லை வாய்தா ஒழுங்காக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை ரெடி பண்ணிட்டார்ல. எல்லாரும் அதை செய்யணும் தானே, எல்லா காவல்துறைக்கும் அது பொறுப்பு.
ஆனா இந்த nellai மாவட்டத்தை பொறுத்தளவு இன்னைக்கும் பதட்டமான ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கு சார். என்ன சார் காரணம்?
அது அந்த மாவட்டத்தோட சாபக்கேடுங்க. நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், சாபக்கேடு தான் அது. ஒன்றே சாதிக்கா கொலை நடக்குது பார்த்தோம், ரீசெண்டாக வரையும் பார்த்தோம். கோர்ட்டுக்கு வந்துட்டு போனவங்களே கொலை பண்ணாங்க.
கோவையிலோட ஒரு ஆசிரியரை வந்து கொளுத்தி அப்படியே கொண்டிருக்காங்க சார் அது.
இல்லை அது ஃபேமிலி டிஸ்பியூட். அது இல்லை, நான் என்ன ஃபேமிலி டிஸ்பியூட்டாகவே இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன், கடமைப்படுறேன். எல்லாத்துக்கும் மரணத்தை பனிஷ்மெண்ட்டாக நம்மளே கொடுக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டா அப்புறம் எல்லாருக்கும் ஒன்றுக்க வேண்டியதுதான். நிறையா சுடுகாடாயிடும் நாடு.
ஆமா, அப்புறம் சட்டம் எதுக்கு, நீதிமன்றம் எதுக்கு?
மரணம் என்பது ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். தூக்கு தண்டனைங்கிறாங்களா, அதுவே பனிஷ்மெண்ட் கிடையாது. மரணம் ஆல்வேஸ் அல்டிமேட் தானே, எல்லாரோட கோல் அதுதானே. நீங்கள் நான் எல்லாரும் இங்கே சாவ போகிறோம், அது மாற்றமே இல்லை. அது எப்படி பனிஷ்மெண்ட்டாக இருக்க முடியும்? பனிஷ்மெண்ட்டுங்கிறது இம்ப்ரிஸ்மெண்ட் தான் பனிஷ்மெண்ட். சாக வரை நான் ஜெயிலில் கிடந்து தொல்லைப்படணும், துன்பப்படணும், அதுதான் தண்டனை. ஆனால் பார்க்குற மக்கள் ஒரே நாளில் தூக்கல, தூக்கு எப்படி தண்டனையாகும்?
ஆமா,
பனிஷ்மெண்ட் கொடுங்க, லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கொடுங்க, குடும்பத்தை விட்டு அவனை பிரித்து வைங்க. குடும்பமும் வேதனைப்படட்டும், அவனும் வேதனைப்படட்டும். நேத்தம் நம்ம செஞ்ச தப்புக்காண்டி ஜெயிலில் இருக்கணும்னு உணரணும். தூக்கு உடனே முடிஞ்சு போகும், உயிர் போயிடும். உயிர் போயிட்டா என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதனால் இந்த ஒரு அதிகாரத்தை யார் கொடுத்தது? ஒரு இடத்துக்காண்டி ஒருத்தரை கொலை பண்ணுவீங்களா? 60 வயசு சீனியர் சிட்டிசன்லேயே அவர் கொலை பண்ணுவீங்களா ஒரு இடத்துக்காண்டி? அப்படி தான் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் ஒரு கல்குவாரிக்கு எதிராக வழக்கு போட்டு நடத்திட்டு இருந்தவரை அவர் லாரியை விட்டு 407 விட்டு அடிக்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் தான் தெரிய வருது அதுக்கு மர்டர், அது ஆக்சிடென்ட் கிடையாது அப்படின்னு பார்த்து. சாகிர் ஹுசைனோட டாக்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எங்கள் அப்பா இவ்வளோ நாளாக போராடிட்டு இருந்தாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஏடிஜிபி வரட்டும், வந்த பிறகு தான் நாங்கள் பாடியை வாங்குவோம், நீங்கள் வந்து சிபிஐக்கு மாற்றுங்கன்னு. சிபிஐக்கு டைரெக்டாக மாற்ற மாட்டாங்க.
சிபிசிஐடிக்கு.
ஆமாம், முதல்ல வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சுட்டு சிபிசிஐடி ஹேண்ட் ஓவர் பண்ணி சிபிஐக்கு போவோம். சாத்தான்குளம் வழக்கே சிபிஐயில் தானே இருக்குது. சிபிஐக்கெல்லாம் போக வேண்டாங்க, அங்கே போய் சும்மா தாங்க கிடக்கு. சாத்தான்குளம் வழக்கு சும்மா தான் கிடக்கு. சிறுதாவூர் ஜெயலலிதாவோட பங்களாவில் 540 கோடி ரூபா பணம் இருந்த கண்டெய்னர் அது சும்மா தான் கிடக்கு. ரயிலில் செல்லாத பணத்தை ட்ரில் போட்டு எடுத்தாங்களோ அது சும்மா தான் கிடக்கு. அமைச்சர் கே என் நேருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு சும்மா தான் கிடக்கு, சிபிஐ போய் தான் கிடக்கு.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் வேண்டாம், தமிழ்நாடு போலீஸே பிடிச்சிருவாங்க பக்காவா. நல்ல காவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய
ஆனா இது மாதிரி சம்பவம் பல கேள்விகள் எழுப்புது சார் தமிழ்நாடு காவல்துறை மீது.
உண்மைதான், தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் சஸ்பெண்ட் பண்ணாலும் என்னதான் நம்ம பதவியிலேருந்து தூக்கி வச்சிருந்தாலுமே
பேரம் பேசியிருக்காரு சார். அதெல்லாம் எவ்வளவு பெரிய இது. இப்போ ஓப்பனா வந்து வீடியோ வெளியிட்டு போயிட்டாரு.
தப்பு தாங்க. இத்தனைக்கும் இன்னொன்று தெரிஞ்சுங்க, இவர் ஒரு சிவிலியனே கிடையாது, இவரே ஒரு போலீஸ்மேன்.
ஆமா.
அவருக்கே கொஞ்சம் சட்டத்திட்டம்லாம், எஸ்ஐ கேடர்லேருந்து ரிட்டையர் ஆனவர், அவருக்கே சட்டத்திட்டம்லாம் தெரியும். இப்போ சாமானியன் எப்படி வாழ முடியும்?
அவர்கிட்ட பேரம் பேசினா எப்படி?
காமன் பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி போயிட்டு நம்மளோட பிரச்சனைகளை சொல்ல முடியும்? ஏங்க, நான் ஐயா எம்ஆர் ராதாவோட வரிகள் ஒன்று சொல்கிறேன். நாட்டில் நல்லது சொல்கிறதே 4 பேர் தான்டா இருக்கான், அவனே அடித்து கொன்னு புடுங்க. அதோடு தான் நாகரிகம் வளர்றதில்ல, நல்ல புத்தியும் வளர்றது இல்லைம்பாங்க. கருத்து சொல்கிறவங்க, சமூக ஆர்வலர்கள், நாட்டில் நடக்கிற அவலங்களை எடுத்து உரைக்கிற கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். எல்லாரெல்லாம் பேசுறது இல்லை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம தான் பேசிட்டு உட்காந்து.
அந்த கழுத்தை நெரிச்சிட்டா அப்புறம் என்ன பண்றது?
அப்புறம் ஏன் நம்ம மாதிரி ஆளையும் கொண்டு தொலைச்சுட்டா அப்புறம் யார் தான் பேசுவா? ஏழைகளின் குரலா, ஒடுக்கப்பட்ட குரலா, சாமானியன் குரலா, பிற்படுத்தப்பட்ட குரலா, நசுக்கப்பட்ட குரலா, யார் இங்கே பேசுறது? ஊமைகளின் நாயகனா நம்ம பேசுறோங்க. எவ்வளோ குரல்கள் குரலற்றவனின் குரலாக இருக்கிறது.
கண்டிப்பா. இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் வெறும் வாயில அவுள் போட்ட மாதிரி ஆகி போச்சா?
இவங்க அரசியல் பண்றாங்க நிறையாளர், இவங்க கதையெல்லாம் பேசாதீங்க, அரசியலே மிக்ஸ் பண்ணாதீங்க.
இல்ல தொடர் கொலையா வருது இல்ல சார்.
என்ன தொடர்புல ஸ்டெர்லைட்ல 13 பேரை எடப்பாடி பழனிசாமி சுட்டுட்டு டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலையா?
இந்த அடுத்த ஒரு இது பேச போறோம்.
சொந்த நாட்டு மக்களை காக்கா குருவி சுடுற மாதிரி சுடலையா அவரு? சரியா அது ஸ்டெர்லைட்டு சரியா?
இல்ல அது சரின்னு சொல்ல வரல.
சாத்தான்குளம் சரியா? தவறு இதெல்லாம். ஜெயலலிதா கைதான ஊழல் வழக்கில் கைதான போது தருமபுரியில் 3 பேர் பஸ்ஸில் வச்சு எரிச்சு கொன்னாங்களே கோவை வேளாண் கல்லூரி மாணவிகள், அது சரியா? கோகுல்ராஜ் ஆணவ கொலை சரியா? சங்கர் ஆணவ கொலை சரியா? இளவரசன் படுகொலை எல்லாம் சரியா? இதெல்லாம் எல்லாம் அவங்க பெரியலாம் நடந்துச்சு. அதுக்காக வேண்டி ஏதோ ஒரு விஷயம் மாட்டிச்சுக்கிறதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த ஒரு அரசு இயந்திரத்தை குறை சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து குறை சொல்றதுக்கு யாருக்கும் இங்கே தகுதி கிடையாது. ரைட்டுங்களா? இப்போ சீமான் பேசுகிறாரு சட்டம் ஒழுங்கு சரி, அவரோட மாவட்ட செயலர் புதுக்கோட்டையில் கொலை செய்யப்பட்டாரு ஏடிஎம்கே பீரியடில், என்னாச்சு அது?
வழக்கு என்னாச்சு?
நீர்த்து போச்சு.
என்னாச்சு? இவர் என்ன செஞ்சார் அதுக்கு முன்னெடுப்பு? சும்மாங்க எல்லாம் எரியிற வீட்டில் பிடிக்கிறதெல்லாம் லாபம், நெருப்பில் குளிர்காயிருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் தவறான ஸ்டாண்டு. இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இதுல சார் இப்ப அப்பா இவ்வளவு பிரச்சனை இருக்காருன்னு அந்த மகளுக்கு மகனுக்கு தெரியாதான்னா எப்படியும் அவரே சொல்றாரு, கண்டிப்பா நான் கொல்ல போறேன்னு சொல்றாரு. அப்ப அலாட்டா இருக்கலாமே,
ஒரு ஒருத்தருக்கும் இங்கே ஒரு ஒரு போலீஸ் நிப்பாட்ட முடியாது, அது புரியும் இல்லை உங்களுக்கு?
அது நல்லா புரியும்.
இப்போ எனக்கான பிரச்சனைகள்
பட் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குல்ல.
என்னன்னு எனக்கு தெரியும். நான் அதுலேருந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருந்துக்கணுமோ அவ்வளோ பாதுகாப்பாக நான் இருந்துக்கணும். ஆனால் அவர் 60 வயசு மூத்தவர், நம்ம அப்பா வயசில் உள்ளவர். அவரை போய் கொல்லுவேன் ஒரு இடத்துக்காண்டிங்கிறது வந்து நியாயம் இல்லாத விஷயம், அறம் இல்லாத விஷயம். இது வந்து ஹராம் தான், இது பாவம் தான். இது நோன்பு காலத்தில் ஒருத்தனை கொலை பண்ணுறது பாவம். அதுதான் செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சவங்களும் வேற ஆள் இல்லை, அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே. அதுக்கு இது வரைக்கும் இவ்வளோ நாள் ஒரு போராடி இருக்கார்ல, ஏன் எந்த ஜமாத்தும் அவருக்கா குரல் கொடுக்கல?
கண்டிப்பா
அவர் ஒன்றும் அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இடத்துக்கு போட்டி போடல நெறியாளரை. சொந்த சொத்து சண்டை கிடையாது இது, அரசாங்க இடத்துடைய சொத்து. அதை ஒரு தனிநபர் வந்து ஆக்கிரமிக்க போறாருன்னு சொல்லி வழக்கு போட்டு ஜெயிச்சிருக்காரு. அப்போ இவரை கொண்டாடியில இருக்கணும் அந்த பள்ளிவாசல். ஏன் அவர் பின்னாடி நிற்கலை? கேள்வி எழுதா?
இப்ப எல்லாமே எதிர்ப்பா நிக்கிறாங்க இவருக்கு.
எல்லாருமே எதிர்ப்பா நிற்கிறாங்க. ஒன்றே இவர் சொல்கிற விஷயங்கள் தவறாக இருக்கணும், இல்லை நாட்டில் சமூகத்துக்கு நல்லது செய்கிறவனு யாருக்கும் பிடிக்காம போயிருக்கணும். ரெண்டே ஆஸ்பெக்ட் தான் இருக்குது. நாட்டில் நல்லது செய்கிறதே கொஞ்சம் பேர் தாங்க இருக்கான். அவனையும் காலி பண்ணிட்டா அப்புறம் என்னதான் இருக்கும் நாடு? எவ்வளோ பெரிய ப்ரூட்டல் மர்டர் தெரியும். மூஞ்சே இல்லைங்க, அப்படியே சதைச்சிட்டானுங்க, இதுக்கு மேலே உருவமே இல்லை.
அப்பா
அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இல்லை, பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப, ஆமாம், ரொம்ப மன வலிமை குறைவாக உள்ளவங்க பார்க்காதீங்க அந்த புகைப்படத்தை, அவ்வளோ மோசமாக இருக்குது, முகமே இல்லை.
எவ்வளவு வன்மம் பாருங்க.
ராடால் அடித்தாலே செத்து போயிருப்பார். அவரை போட்டு அந்த வெட்டு வெட்டியிருக்காங்க. எவ்வளோ வெறி இருந்திருக்கும். அவர் ஒன்றும் அநியாயமாக
தொழுக போனோம்னு நினைச்சிருப்பாரா, நம்ம வெளில போனா என்னை போட்டுருவாங்க அப்படின்னா?
தொழுதுட்டு வர்றாரு காலையில் அதிகாலை தொழுதலை, அவர் உழுது வெட்டுறாங்க. யாருமே இது சம்மந்தமாக யாருமே வாயை திறக்கல நெறியாளரை. எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அரசியல் காட்சி பொருளாக அதை மாற்றுறாங்க. ஏன்னா டிஎம்கேவோட கூட்டணி கட்சியில் பார்வையாளர்கள் சொல்கிறேன், நான் பாலிடிக்ஸ் பேசலை, பட் நடக்கிறத சொல்கிறேன். டிஎம்கே கூட்டணி கட்சியில் வந்து ஃபுல்லாகவே இஸ்லாமிய அமைப்புகள் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுக்காக வேண்டி இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றுறாங்க. பேசு பொருளாக மாற்றி அதை கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி இதை தூத்துறது வாடுறது இந்த கண்டிஷனில் போய் நிற்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க நெறியாளரை. செந்தில்குமார், ஏசி செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணனை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுதான் பண்ணவும் முடியும். அதுக்கு மேலே உள்ளவங்களாம் சஸ்பெண்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
எஸ்பி கேடரில் நம்ம பண்ண முடியாது, தமிழ்நாடு அரசு பண்ண முடியாது. ட்ரான்ஸ்ஃபர் தான் போடலாம். அதுவே பாதி பேருக்கு தெரியல. எஸ்பி, கலெக்டர் இவங்களெல்லாம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் தான் போடலாம், சஸ்பெண்ட் பண்ண முடியாது. இந்திய தேர்வாணையத்தில் வர்றவங்களை எப்படி நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? தமிழ்நாடு போலீஸ் தேர்வாணையத்தில் வந்தால் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணலாம். இந்திய தேர்வாணையத்தில் வர்றவங்களை சஸ்பெண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. இருந்த போதிலும் இது போன்ற சமூக ஆர்வலர்கள் இனி வரும் காலங்களில் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டிய பெட்டகங்கள். நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.